உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். கடவுள் நமக்கு கொடுத்த, இறைவன் நமக்கு கொடுத்த, இயேசு நமக்கு கொடுத்த வாழ்வை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. அப்ப கடவுள் நமக்கு கொடுத்த வாழ்வை காத்துக்கொள்கிற பிள்ளைகள் நாம் என்று சொன்னால், மார்க்கு நற்செய்தி 13:13 வாசிப்பது போல, இறுதி வரை நிலைத்திருப்பவனே மீட்கப்படுவான். அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும், உண்மையிலே நிலைத்திருக்க வேண்டும், நீதியிலே நிலைத்திருக்க வேண்டும், நம்பிக்கையிலே நிலைத்திருக்க வேண்டும், விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும், பிரமாணிக்கத்தில் நிலைத்திருக்க வேண்டும், ஆண்டவரின் திருவுளப்படி வாழ்வதிலே நிலைத்திருக்க வேண்டும். அவர்கள்தான் தங்கள் வாழ்வை காத்துக்கொள்ள முடியும். ஆக இயேசு கிறிஸ்து வரும் வரை அல்லது மரணம் நம்மை சந்திக்கும் வரை நாம் எவற்றையெல்லாம் நிலைத்திருக்க வேண்டுமோ அதில் மன உறுதியோடு நிலைத்திருக்கின்ற பொழுது நாம் நம்முடைய வாழ்வை காத்துக்கொள்ள முடியும். மன உறுதியோடு இருந்து நிலைத்திருக்கக்கூடியவற்றில் நிலைத்திருப்போம். கடவுள் அருளி செய்கிற வாழ்வை காத்துக்கொள்வோம், உறுதியாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.